மகா பெரியவா சரணம். நம்முடைய சம்பிரதாயத்துல வந்து தேர் திருவிழா அப்படிங்கிறது மிகப்பெரிய உற்சவம். அந்த தேர் திருவிழாவை பார்த்தாலே அவ்வளவு புண்ணியம் சொல்லுவாங்க. ஆனா நமக்கு ஒரு என்ன சந்தேகம் வரும் அப்படின்னா, தேர் திருவிழா அப்படிங்கிறது எதுக்கு நடத்துறாங்க, இந்த தேருங்கிறது என்ன அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, தேர் அப்படிங்கிறதே வந்து ஒரு நடமாடக்கூடிய ஒரு கோயில். வருஷத்துக்கு ஒரு தடவை நடக்குதாங்க. நம்மள எத்தனை பேர் தினமும் கோயிலுக்கு போறோம் யோசிச்சு பாருங்க. நம்மில் எத்தனை பேர்களுக்கு வந்து உடல் உபாதை இருப்பதால் போக முடியாமல் இருக்கலாம். நம்முடைய சமய சூழ்நிலைகள் இதெல்லாம் இருப்பதனால போக முடியாமல் இருக்கலாம். நமக்கு வந்து வேலைப்பளு அதிகமாக இருப்பதால் போக முடியாமல் இருக்கலாம். அடுத்தது முதுமை, அடுத்தது தள்ளாமை, அடுத்தது நோய்கள், இப்படி எத்தனையோ காரணங்களால் நம்மால போக முடியாது. ஆக இந்த முதியவர்கள், மாற்றுத்திறனாளிகள், நோயாளிகள் இவங்களுக்கு தாங்க ரொம்ப முக்கியமா. அவங்க வந்து கோயிலில் போய் கடவுளை தரிசிக்க முடியாது இல்லையா? இது போல எத்தனை பேர் இருக்காங்களே. அப்போ அவங்கெல்லாம் என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, தேர் திருவிழாவில் தான் கடவுளை கண்டு காண்பிக்க முடியும், அதை பார்த்து சந்தோஷப்பட முடியும். அதனால தான் உற்சவர் சுற்றி வர்றதே அந்த ஒரு காரணத்துக்கு தான் சொல்லுவாங்க. எந்த ஒரு திருவிழா நடந்தாலும் உற்சவர் ஊர் சுற்றி வருவார். எதற்காக என்றால், என்னை தேடி நீ வரவில்லை என்றாலும் இதோ உன்னை தேடி நான் வந்திருக்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொரு ஆத்மாவிற்கும் அந்த பிரம்மத்தை வந்து காண்பிப்பதற்காக இதோ நான் இருக்கிறேன் அப்படின்னு காண்பிப்பதற்காக வருவார். சரி, இந்த தேர் திருவிழா இன்னொரு முக்கியமான ஒரு விஷயம், தேர் வடம் அப்படின்னு சொல்றோமே, அந்த தேர் வடத்தை தொட்டு பக்தர்கள் இழுக்கும் பொழுது அந்த பிரார்த்தனையுடைய சக்தி வந்து ரொம்ப மகத்துவமாக இருக்குமாங்க, அவ்வளவு அதிகமாக இருக்குமா. இப்ப வேண்டுதல் சீக்கிரம் நிறைவேறும் அப்படின்னு சொல்றாங்க. அதனால தான் அந்த தேர் வடத்தை பிரிப்பதற்கு அத்தனை கூட்டம் அப்படி தள்ளுமுள்ளு இருக்கும். அப்ப தேர் இழுப்பதால் கர்ம வினைகளே தேரும் அப்படின்னு சொல்லிட்டு மகாபெரிவா சொல்வார். இப்படியெல்லாம் இருக்கக்கூடிய இந்த தேர் திருவிழாவை நாம் காண்பதற்கு பாக்கியம் செய்திருக்கிறோம். அந்த தேர் வடத்தை பிடித்து இழுப்பதற்கும் புண்ணியம் செய்திருக்கிறோம். மகாபெரியவா சரணம்.